Hello friends, welcome to Praisy Designer. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சேலைக்கு வந் இந்த சேலை வந்து எட்டம் பத்தலை, அதாவது சுற்றி கட்டுறதுக்கு வந்து ஃப்ளீட் வரல, சேலையுடைய அளவு வந்து கம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து எப்படி எக்ஸ்ட எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இந்த லைனிங் துணி வாங்கியிருக்கேன். இது வந்து ஒன்றே கால் மீட்ரு வாங்கியிருக்கேன். ஒரு மீட்ரு வாங்கினோம்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால் ஒன்றே கால் மீட்டரே வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த கரை பீஸ் இருக்குல்ல, இந்த கரை பீஸை உள்முந்தி, சேலையுடைய உள்முந்தியை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி முந்தி அடித்த சேலை தான். இந்த உள்முந்தியில் வந்து இந்த கரை பீஸை வச்சு இது ரெண்டையும் இப்படியே ஃபஸ்ட்டு அளந்து பாருங்கள் எந்த அளவு வருதுன்னு. அப் அண்ட் டவுன் இல்லாமல் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து லைனிங் பீஸு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஒரு சில சேலையில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த லைனிங் பீஸுடைய இந்த இந்த ஓரம் இருக்குல்ல, ஒரு ஓரத்தை வந்து ஜாயிண்ட் போடுவோம். இந்த ஓரத்திலிருந்து கொஞ்சத்தை கட் பண்ணி எடுத்து இதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து இது கரெக்டாக இருக்குது, அதில் பெருசாக தான் இருக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த கீழ் வ கீழே வர்ற இந்த பார்டரை வந்து மடித்து தைச்சிட்றோம். ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு அப்படியே தைச்சிக்கலாம். ரெண்டு கரை கட்டு பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்குது கரை பீஸு. நம்ம வந்து இப்போ தைச்சிருக்கிறது வந்து இந்த கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த பகுதியில் தான் நம்ம தைச்சி எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒரு பகுதியை வந்து நம்ம தைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். புரியலை புரியலைன்னு சொல்ல வேண்டாம், இதை இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இது வந்து நமக்கு வந்து உள்ளே சொ பாய நம்ம இடுப்பில் சொருவோம்ல, அந்த உள் முந்தி. இதை வந்து இது லைனிங் துணியோடைய இந்த பார்டர் பகுதி, இந்த பார்டர் பகுதியில் இந்த மாதிரி வச்சிட்டோம். இது வந்து ஆல்ரெடி முந்தி அடிச்சிருக்காங்க, அதனால நம்ம இதை ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. லைனிங் பீஸில் வந்து கரை க கரை பீஸில் வச்சுருக்கோம். இப்படி இப்படி வச்சுட்டு உள்ளே ஏற்றி வச்சுருக்கோம். ரெண்டையும் சேர்த்து நம்ம ஜாயிண்ட் போடாமல் இந்த பீஸை ஃபஸ்ட்டு வச்சிட்டோம். அடுத்து இந்த முந்தி எடுத்து இது மேலே வைக்கிறோம். இதோடைய உள்பகுதியில் இது வந்து உள்பகுதி, இது வந்து வெளிப்பகுதி. உள்பகுதியில் வந்து கீழே பாயிண்டிலேருந்து சேர்த்து வைக்கிறோம். கால் இஞ்சி உள்ளே விட்டு வச்சுக்கிட்டோம். அந்த கால் இஞ்சி அளவுக்கேவும் அந்த பார்டரை உள்ளே வச்சு இதை இப்படியே மேலேயே வச்சு பதிச்சுக்கிட்டே வரலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஜாயிண்ட் போடுறது மட்டும் கீழே இருந்தே போட்டுட்டு வாங்க, மேலே இடுப்பு பகுதியிலேருந்து போடக்கூடாது. ஏன்னா இடுப்பு பகுதி வந்து நம்ம மேலே சொருகிற பகுதி தான். கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தெரியாது. கீழே வந்து நமக்கு பார்டர் ஒன்று போல் இருக்கணும். அதனால வந்து கீழே இருந்தே ஜாயிண்ட் போட்டுகிட்டே வாங்க. இப்போது இந்த ஓரத்துக்கு இந்த பாயிண்ட் வந்துருச்சு. இதை வந்து இது வே இப்படி இருக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது பிசுறா தெரிய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதை இப்படியே வச்சு இப்படி மடித்து இப்படி உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி போட்டு இப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பி இதில் திரும்ப வந்து இந்த உள் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கால் இஞ்சி இந்த விட்டுருக்கோம்ல, இந்த எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இந்த ஓரத்தில் வந்து நம்ம திரும்ப ஒரு தையல் போட்டுடணும். லுங்கியெல்லாம் நம்ம ஜாயிண்ட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு தையல் வெளியில் தெரியும். அதே மாதிரியே இதை போட்டுடணும். இப்போ வந்து கீழேருந்து மேலே கொண்டு போய் மேலேருந்து திரும்ப ரிவர்ஸ் கீழே அப்படியே ஒரு தையல் கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். அந்த கால் இஞ்சி உள்ளே விட்டோம்ல பார்டர் பகுதி, அந்த கால் இஞ்சியை வந்து ரெண்டாவது தையலை அப்படியே போட்டு பதிச்சாச்சு. நாட் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை தச்சு எடுத்தாச்சு. இதில் உள்ளேயும் நமக்கு பிசுறு இருக்காது. ஏன்னா நம்ம வந்து பார்டர் பகுதியை தான் உள்ளே வச்சுருக்கோம். வெளியில் வந்து முந்தி அடித்த பகுதியை வச்சு பதிச்சிட்டோம், அதனால ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த இடுப்பு பகுதியில் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து இது வேண்டாம், வயிறு மொந்தையாக தெரியும்னு நினச்சிங்கன்னா அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் மடித்தது மாதிரி மடிச்சுட்டு இந்த ஓரத்தை மட்டும் அப்படியே மடித்து தச்சிருங்க. இது வந்து வயிறு மொந்தையாக தெரியும், அதனால இப்படியே கட் பண்ணி விட்ருங்க. பிசுறு வேண்டான்னு நினச்சிங்கன்னா மடித்து தைச்சிக்கோங்க. திருப்பி விட்டுட்டு இந்த அளவுக்கு அப்படியே வெட்டியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பார்டர் பகுதி வந்து சேலையில் வச்சாச்சு, இன்னொரு பார்டர் பகுதி வந்து இந்த ஓரத்தில் இருக்குது. அதனால இந்த ஓரம் வந்து பிசுறு வராது, நம்ம மடித்து தைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி தான் சேலையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இதுக்கு வந்து ஒன்றே கால் மீட்ரு லைனிங் கண்டிப்பாக தேவைப்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.